ஆஹ் இயற்கையாவே ஒரு க தெய்வீக குணத்தோட இருக்கிறவங்க. அண்ட் அவங்க எப்பவுமே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் பண்ண மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அண்ட் அவங்க நான் ஜட்ஜ்மெண்டலா இருப்பாங்க. ஒரு பெண் மட்டும் ஒரு தியானியாக இருந்ததுன்னா அந்த குடும்பம் வந்து ஒரு ஸ்வர்க்கமா இருக்கும். நம்ம வீடை வந்து நம்ம ரொம்ப சுத்தமா வச்சுக்கிட்டா அதுவே நமக்கு ஒரு மகா பெரிய பாக்கியம். எல்லாம் நமக்கு மகா பாக்கியங்கள் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம அதெல்லாம் எப்படி பயன்படுத்திக்கலாம், நம்ம வாழ்க்கையில இத்தனை பாக்கியங்கள் நம்ம எப்படி பெறலாம் அப்படின்றதுக்குதான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நாங்க சொல்லி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஹாப்பி உமன்ஸ் டே எல்லாருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம் உமன்ஸ் டே ஸ்பெஷலா நிறைய கருத்துக்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வருடமும் மார்ச் எட்டாம் தேதி இன்டர்நேஷனல் உமன்ஸ் டே அப்படின்னு கொண்டாடி கொண்டாடிட்டு இருக்கிறோம். சோ பெண்களினாலே ரொம்ப உயர்ந்த ஒரு மாஸ்டர்ஸ் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க ஆஹ் ஏன் அவங்க உயர்ந்த மாஸ்டர்ஸ் அப்படின்னா அவங்க வந்து ஆஹ் இயற்கையாவே ஒரு க தெய்வீக குணத்தோட இருக்கிறவங்க. அதனால அவங்ககிட்ட எல்லா கருணையும் எல்லா பொறுமையும் இருக்கிற ஒரு ஆஹ் ஆஹ் பெண்கள் அப்படின்னு சொல்றாங்க. சோ பெண்கள் வந்து ரொம்ப கிரேஸ்ஃபுல்லா ரொம்ப லைவ்லியா ஆக்டிவா இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். அண்ட் அவங்க அழகுக்கு இன்னொரு பேர் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அவங்க வந்து அக்செப்டன்ஸ், எதுவுமே சீக்கிரமா அக்செப்ட் பண்ணக்கூடிய தன்மை இருக்கிறவங்க. அண்ட் அவங்க எப்பவுமே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் பண்ண மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அண்ட் அவங்க நான் ஜட்ஜ்மெண்டலா இருப்பாங்க. சோ ஆண்கள் எல்லாம் எதற்காக பிறந்திருக்காங்க அப்படின்னா பெண்கள் கிட்ட இந்த குணங்கள் எல்லாம் கத்துக்குதான் பிறந்திருக்காங்க. அவங்க வந்து நிறைய Meditation பண்ணணும், நிறைய பயிற்சி பண்ணணும் அவங்க பெண்கள் கிட்ட இந்த குணங்கள் எல்லாம் கத்துக்கிறதுக்கு. அண்ட் எல்லா பெண்களுமே அவங்க ரொம்ப ஆஹ் ஹிருதயத்தோட அப்படின்னா ஹார்ட்ஃபுல்லா அவங்க வந்து செயல்படுவாங்க. எதுவா இருந்தாலும் அவங்க மேலோட்டமா பண்ண மாட்டாங்க. சோ அவங்க வந்து ரொம்ப நேச்சுரலாவே ஒரு மாஸ்டர்ஸா இருப்பாங்க. மா மாஸ்டரிசம்ன்றது அவங்க கிட்ட இருக்கும். அண்ட் அவங்க வந்து எப்படி வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட முடியும். அந்த ஃபிளெக்சிபிலிட்டி இருக்கும் அவங்க கிட்ட. சோ ஒரு அடமெண்டா அப்படி இருக்க மாட்டாங்க. சோ இதெல்லாம் தான் பெண்ணின் குவாலிட்டிஸ். ஒரு பெண் இப்படி இல்லைன்னா பெண்ணா பிறந்து கூட பெண்ணா வாழலைன்றது அர்த்தம். சோ நாம பெண்ணா பிறந்த பிறகு இந்த குவாலிட்டிஸோட தான் நாம வாழணும். அண்ட் எல்லா ஆண்களுமே இந்த குவாலிட்டிஸை டெவலப் பண்ணிக்கணும். இதுக்கு அவங்க நிறையவே உழைக்க வேண்டி வரும். ஆனா பெண்களுக்கு இயற்கையாவே இந்த குணங்களோட அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு பெண் மட்டும் ஒரு தியானியாக இருந்ததுன்னா அந்த குடும்பம் வந்து ஒரு ஸ்வர்க்கமா இருக்கும். ஒரு தெய்வீக குணங்களோட ஒரு நல்ல அட்மாஸ்பியர், பாசிட்டிவ் அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ண முடியும். அந்த குழந்தைங்களுக்கு எல்லாம் அவ்வளோ அற்புதமான ஒரு உம் இது கொடுக்க முடியும், அவங்களால வழி நடத்த முடியும். சோ ஒரு பெண்ணு வந்து எப்பவுமே ஒரு குடும்பத்துக்கு ஒரு தூண் மாதிரி, ஒரு சென்டர், ஒரு எப்படின்னா எல்லாருக்குமே ஒரு நடு இதுல இருக்கிற மாதிரி. சோ அவங்க சென்டர்ல இருப்பாங்க, எல்லாரையும் கனெக்ட் பண்றவங்க. சோ ஏன்னா அவங்க வீட்டுல இருப்பாங்க, அவங்க மத்தவங்க எல்லாம் வந்து வந்து போயிட்டு இருப்பாங்க. சில பேர் சில டைம்ல இருப்பாங்க, சில டைம்ல இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் கம்ப்ளீட்டா பேச மாட்டாங்க. ஆனா எல்லாருமே அந்த பெண்ணு கிட்ட வந்து ஷேர் பண்ணிப்பாங்க அவங்களோட கருத்துக்கள். அம்மா அப்பா இருக்கட்டும், ஆஹ் இல்ல ஆஹ் மாமியார் மாமனாரா இருக்கட்டும், புருஷனா இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு பெண் கிட்ட வந்து தன்னோட இது வந்து எமோஷன்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க. அந்த பொன் பெண்ணுக்கு மட்டும் அதை சரியா ஹேண்டில் பண்ண ஒரு திறமை இருந்ததுன்னா அந்த வீடு வந்து ஒரு ஸ்வர்க்கமா மாறிடும். சோ ஒரு பெண்ணு நினைச்சா அந்த வீடு ஸ்வர்க்கமாவும் ஆக்கலாம், ஒரு பெண்ணு நினைச்சா அந்த வீடை வந்து நரக்கமாவும் ஆக்கலாம். சோ ரெண்டுமே பெண் கிட்ட இருக்கு. ஆனா இயற்கையாவே பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து இது சகிப்பு தன்மையா இருக்கட்டும், பொறுமையா இருக்கட்டும், கருணையா இருக்கட்டும், அன்பா இருக்கட்டும், இது எல்லாமே அளவு ஆஹ் அதிக அளவுல கொண்டு வந்திருக்கிற ஒரு குணங்களோட இருக்கிறது தான் பெண்மை என்றது. சோ இந்த பெண்மையின் குவாலிட்டிஸ் ஆண்களும் டெவலப் பண்ணிக்கணும். அப்போதான் வந்து அந்த ஃப்ரெண்ட்லி அட்மாஸ்பியர் இருக்கும். நம்ம பூமி மேல நாம நினைக்கிற மாதிரி ஒரு ஸ்வர்க்க பூமியா நாம வந்து பார்க்க முடியும். சோ எல்லா இடத்துலயுமே அமைதி கிடைக்கும். சோ பெண்களே ஆண்கள் மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. சோ அது தவறு. இப்ப அந்த ஆண்களின் குவாலிட்டிஸ் வேணும், அந்த தைரியம் வேணும், அந்த ஸ்டெபிலிட்டி வேணும், இதெல்லாம் வேணும். ஆனா அதிக அளவுல இருக்க வேண்டியது இந்த பெண்மையின் தத்துவங்கள். சோ இதை வந்து நம்ம டெவலப் பண்ணிக்கணும் நிறைய. அதனால நமக்கு தியானம் என்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். தியானம் நம்ம ரெகுலரா கண்டினியூஸா செஞ்சுட்டே இருக்கணும். சோ அதுக்கு அடுத்தது வந்து நாம இப்போ இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்க்கலாம். சோ நமக்கு வந்து நிறைய கிஃப்ட்ஸ் நம்ம வாழ்க்கையில கடை இருக்கு. ஆனா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கல, சரியா பயன்படுத்திக்கிட்டா அது மிகப்பெரிய ஒரு கிஃப்டா நமக்கு மாறும். சோ அந்த கிஃப்ட் தான் மகாபாகியம் அப்படின்னு சொல்லுவாங்க சம்ஸ்கிருதத்துல. சோ நம்ம ஆஹ் எப்படி அந்த மகாபாகியத்துல வாழலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீடை வந்து நம்ம ரொம்ப சுத்தமா வச்சுக்கிட்டா அதுவே நமக்கு ஒரு மகா பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. சோ இது எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். என்னெல்லாம் நமக்கு மகா பாக்கியங்கள் நம்ம கிட்ட இருக்கு, நம்ம அதெல்லாம் எப்படி பயன்படுத்திக்கலாம், நம்ம வாழ்க்கையில இத்தனை பாக்கியங்கள் நம்ம எப்படி பெறலாம் அப்படின்றதுக்குதான் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நாங்க சொல்லி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சோ வீடை வந்து எப்பவுமே சுத்தமா வச்சிருக்கணும். சோ எங்க இருக்கிற இருக்க வேண்டிய பொருள் அங்க இருக்கணும். தேவையில்லாத பொருள் எல்லாம் நாம வந்து அப்பப்பவே டிஸ்போஸ் பண்ணணும். சோ எங்க வந்து கிளென்லினஸ் இருக்கோ அங்க வந்து தெய்வீக குணம் இருக்கும். அதனால எப்பவுமே நம் நம்ம வீடையும் நம்ம சுத்தி புறாவையும் எப்பவுமே சுத்தமா வச்சுக்கணும். சோ அது வந்து ஆஹ் அப்போதான் நமக்கு அந்த மகாபாகியத்துல நாம இருக்கிற மாதிரி நமக்கு ஆஹ் அந்த சு சுத்தமா இருக்கிறது தான் மகாபாகியம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம உடல் உடல் வந்து நம்ம எப்பவுமே அழகா ஃப்ரெஷ்ஷா ஷைனிங்கா எந்த நோய் நொடி இல்லாம அற்புதமா ஒரு தேஜஸோட நாம மெயின்டைன் பண்ணணும். சோ அப்படி மெயின்டைன் அப்படி நம்ம உடல் இருக்கிறது வந்து ஒரு மகா பெரிய பாக்கியம். சோ ஒரு தியானி தியானிய பார்த்தா எல்லாருக்குமே ஆஹ் ரொம்ப ஒரு ஆஹ் ஹாப்பினஸ் வரும் உள்ளுக்குள்ள இருந்து, இன்னும் பார்க்கணும் போல தெரியும். ஆனா சில பேர் இருப்பாங்க ரொம்ப சிடு சிடு சிடுன்னு, ரொம்ப எப்ப பார்த்தாலும் மூஞ்சி உம்மனு அந்த மாதிரி கோபமா இல்ல சிறு சிரிச்சு ஒரு முகம் விட்டு கூட பேச மாட்டாங்க. அப்படி எல்லாம் இருக்கிறது மகாபாகியம் கிடையாது. எப்பவுமே ஒரு சிரிச்ச முகத்தோட ஒரு ஆஹ் இன்னர் பியூட்டியோட நம்ம வந்து வாழணும். அதுக்கு கூட நமக்கு Meditation தான் ஹெல்ப் பண்ணும். ஸோ Meditation பண்ண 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 நாம் அந்த மாதிரி ஆயிடுவோம். ஸோ அப்போதான் நமக்கு அந்த மகாபாகியம் என்றது கிடைக்கும். அண்ட் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து சூரிய ஆஹ் சூரியன் உதயக்கிறது, சூரியன் வந்து அஸ்தமிக்கிறது பாக்குறது என்றது மிகப்பெரிய ஒரு கிஃப்ட் நமக்கு. ஏன்னா எவ்வளவு அழகு அந்த இயற்கையில. சோ எல்லாமே இயற்கை சரியா நடக்கிறது அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய சத்தியத்தை குறிக்கிற அந்த விஷயத்த வந்து நம்ம பாக்குறது என்றது ஒவ்வொரு நாளும் அதை விட்னஸ் பண்றது, ஒரு சாட்சியா இருந்து பாக்குறது என்றது வந்து ஒரு மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு. நாம ஒவ்வொரு பௌர்ணமி இரவும் முழு இரவும் வந்து அதனோட பௌர்ணமி இரவு எவ்வளவு அழகு இருக்கும், எவ்வளவு அமைதி இருக்கும், எவ்வளவு ஆற்ற ஆற்றல் இருக்கும் என்றது நாம விழிப்புணர்வோட கவனிக்கிறது அது மிகப்பெரிய பாக்கியம்.
ஏதாவது ஒரு ஆறுல இருக்கட்டும், இல்ல இந்த கடல்ல இருக்கட்டும், ஆஹ் க குளி குளிக்கிற ஒரு ஆஹ் நமக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கிறது வந்து அதுவும் மகா பெரிய பா பாக்கியம். இயற்கையோட இணைந்து இருக்கிறது என்றது மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு. சோ நம்ம எல்லாமே ஆர்டிபிஷியலா பண்ணிக்கிட்டு அந்த ஆர்டிபிஷியல் வேர்ல்ட்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனாலதான் நமக்கு வந்து அந்த நேச்சுரல் ஹாப்பினஸ்ன்றதே தெரியல. சோ கும்பமேளான்றது கூட அந்த அந்த ப பன்னெண்டு புஷ்கரத்து ஒரு கும்பமேளா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் அந்த தண்ணி வந்து அவ்வளோ பியூரா அவ்வளோ எனர்ஜெட்டிக்கா இருக்கும். சோ அப்போ வந்து அதுல நம்ம குளிக்கிறதுன்றது மிகப்பெரிய பாக்கியம். அண்ட் அதுக்கப்புறமா ஒரு பிரமிடு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்றதும் சரி, அந்த கன்ஸ்ட்ரக்ட் பண்றவங்க பண்றதுக்கு மத்தவங்களை என்கரேஜ் பண்றதும் சரி, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்றதும் சரி, இது வந்து மிக மிக பெரிய மகாபாகியம் நமக்கு. நம்ம எல்லா கவலைகளும் மறந்துட்டு சின்ன குழந்தைங்களோட விளையாடுறது என்றது மிகப்பெரிய பாக்கியம். சோ எத்தனை கவலைகள் இருந்தாலும் ஒரு சின்ன குழந்தைகள் இருக்கும்போது நாம அவங்க கூட இருக்கும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். அந்த இது வந்து நம்ம சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ஆனந்தமா இருக்கும். எல்லாருமே குழந்தைங்க இருந்தா அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, அவங்க கூட விளையாடுங்க, அந்த மகா பாக்கியத்தை விட்டுடாதீங்க. நம்ம சுத்தி நம்ம கிட்ட அத்தனை கிஃப்ட்ஸ் இருக்கு, அத்தனை கிஃப்ட்ஸ் இருக்கு. அதனால நம்ம எல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா யா எப்போ முடிஞ்சாலும் எங்க முடிஞ்சாலும் நமக்கு தோணும் போதெல்லாம் கண்ணை மூடிட்டு நம்ம மூச்சை கவனிக்கிறது என்றது மிகப்பெரிய பாக்கியம். இந்த கிஃப்டை வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டா நம்ம வாழ்க்கை அவ்வளோ மாறிடும். அதுக்கப்புறமா நம்ம உடல் அளவுல ஆரோக்கியமா இருக்கிறது என்றது மிகப்பெரிய கிஃப்ட். சோ ஆரோக்கியமே மகாபாக்கியம் அப்படின்னு தான் சம்ஸ்கிருதத்துல சொல்லியிருக்காங்க. உணவு அஹ் என்ற விஷயத்துல பாத்தீங்கன்னா நம்ம அந்த சைவ உணவையும் நம்ம வந்து ரொம்ப ருசியா சமைக்கிற அந்த ஆர்ட்டை வந்து கத்துக்கிறது வந்து மிகப்பெரிய பாக்கியம். ஆஹ் குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அந்த குடும்பத்துல ஒருத்தர் ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு அந்த ரிலேஷன்ஷிப்ப சரியான இதுல வச்சுக்கிறது என்றது மிகப்பெரிய பாக்கியம். சோ அதெல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. இந்த பாக்கியங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு, அது சரியா பயன்படுத்திக்கணும். சோ ஒருத்தரை ஒருத்தரை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றது என்றது குடும்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட். அதே போல நாம ஆஹ் நிறைய மரங்கள் செடிகள் நம்ம சுத்த நம்ம வீட்டை சுத்தி வளர்க்கறது என்றது மிகப்பெரிய கிஃப்ட். சோ நிறைய பேர் அப்பார்ட்மெண்ட்ஸ்ல இருப்பாங்க, அவங்களால அது வளர்க்கவும் முடியாது. ஆனா அது அட்லீஸ்ட் அவங்க பால்கனில ஆகுது அந்த மாதிரி சில பிளான்ட்ஸை வச்சு வளர்க்கறது என்றது மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். சோ அந்த பிளான்ட்ஸ் கூட அந்த ட்ரீஸ் கூட நம்ம கனெக்ட் ஆகி அந்த ஃப்ரெஷ்னஸ் ஒரு ம அந்த செடியை பார்த்தாலே மரத்தை பார்த்தாலே நமக்கு ரொம்ப ஹாப்பினஸ் கிடைக்கும், ரொம்ப பாசிட்டிவ்னஸ் வரும் நமக்கு. இல்லைன்னா அப்பப்போ அந்த பார்க்ஸ்க்கு கார்டன்ஸ்க்கு போய் அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும், அந்த நேச்சரோட கனெக்ட் ஆயிருக்கணும். சில அனிமல்ஸையும் சில பேர்ட்ஸையும் நம்ம கேர் எடுத்துக்கிட்டு அந்த பேர்ட்ஸ்க்கு எல்லாம் உணவு கொடுக்கறது, அனிமல்ஸ்க்கு வந்து நம்ம சரியான உணவு கொடுக்கறது மிகப்பெரிய மகாபாகியம். இதெல்லாம் நம்ம செய்யறதுனால நமக்கு இயற்கை வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணும். அந்த வைப்ஸ் வந்து அதுக்கு தெரிஞ்சிடும். எல்லா அனிமல்ஸ் பேர்ட்ஸ் நமக்கு கிட்டக்க வரணும் அப்படின்னு விரும்பும். அதனால சோ இது வந்து ம மிகப்பெரிய மகாபாகியம் நமக்கு. சோ கல்லு மண்ணு இருக்கணும், மரங்களும் செடிகளும் இருக்கணும், விலங்குகளும் பறவைகளும் இருக்கணும், நாமளும் இருக்கணும். எல்லாருமே இணைந்திருந்தாதான் இங்க உயிர் லைஃப் அப்படின்றதே இந்த பூமி மேல இருக்க முடியும். சோ அதெல்லாம் பாதுகாக்கிறது என்றது மிகப்பெரிய மகாபாகியம். அதுக்கப்புறம் தூக்கம் வர்றது என்றது மிகப்பெரிய கிஃப்ட். நிறைய பேரு இதை மிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆஹ் அவங்க லேசியா இருப்பாங்க, அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ண விரும்ப மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் சும்மா தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் போட்டு குழப்பிட்டே இருக்காங்க இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல தூக்கமே வராது. சோ மைண்ட் ஒர்க் பண்ணாம வெறும் உடல் அளவுல நாம வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி முழு நாள் நம்மள நாம பிஸியா வச்சுக்கிட்டு நைட்டு வந்து ரொம்ப திருப்தியா நான் இன்னைக்கு ஆஹ் முழுமையா சரியா பயன்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு நம்ம படுக்கும்போது அந்த ஆழ தூக்கத்துக்கு போகும்போது இருக்கிற அந்த ஆனந்தமே வேறு. சோ எங்க இருந்தாலும் எங்க படுத்தாலும் தூக்கம் வர்றவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. நம்ம டெய்லி ஒவ்வொரு நாளும் நல்லா வந்து ஒரு ஆஹ் மென்மையான ஒரு இசை கேட்கறது என்றது எவ்வளவு பெரிய பாக்கியம். ஒவ்வொரு நாளும் ஒரு சில ஆஹ் மணி நேரம் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒன் ஹவர் வந்து நாம வெளியே போயிட்டு விளையாடுறது என்றது மிகப்பெரிய பாக்கியம். சோ நாம வந்து வீட்டுக்குள்ளேயே அடங்கி அடங்கி இருந்து ஆபீஸ்ல போனா உட்கார்ந்து நாம வேலை செஞ்சுட்டு நம்ம இருக்கிற இடத்துலயே இருந்து இருக்கிறதுனால நமக்கு வந்து இயற்கையில இருக்கிற அந்த இதையே தெரியல. சோ நம்ம டெய்லி அவுட்டோர் வந்து போய் வெளியே நம்ம ஏதோ ஒரு விளையாட்டு விளையாடணும். சோ அந்த மாதிரி நம்ம விளையாடும் போது நம்ம அது வந்து ஒரு பெரிய பாக்கியமா நம்ம நினைச்சுக்கலாம். ஏன்னா அது நம்ம உடலுக்கு நம்ம மனசுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஒரு சரியான புத்தகம் நமக்கு தெ- தெரிஞ்சுக்கிட்டு அது படிக்கிறது என்றது வந்து மிகப்பெரிய பாக்கியம். சோ யாருமே இருக்க மாட்டாங்க, புக்ஸ் படிங்கன்னு சொல்றதுக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி புக்ஸ் படிங்க அப்படின்னு சொல்றதுக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க, அந்த புக்ஸ் எங்க கிடைக்கும்னு சொல்றவங்களும் யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா இது எல்லாமே நமக்கு பிஎஸ்எஸ்எம்ல இருக்கு. சோ என்ன மாதிரி புக்ஸ் படிக்கணும்னு சொல்லுவாங்க, புக்ஸ் படிச்சே ஆகணும்னு சொல்லுவாங்க. அண்ட் யார் யார் புக்ஸ் என்ன மாதிரி எங்க கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாம அந்த புக்ஸ் பத்தி அவங்களே கூட பேசி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சோ இது வந்து மிகப்பெரிய மகாபாகியம் நமக்கு. அண்ட் நிறைய கலைகள் வந்து நாம கத்துக்க முடியறது என்றது மிகப்பெரிய பாக்கியம். சோ நமக்கு பெயிண்ட் டிராயிங் பெயிண்டிங் வராதுன்னா அது கத்துக்கணும், சமைக்கிறது வராதுன்னா சமைக்கிறது கத்துக்கணும், பாட்டு பாடுறது வராதுன்னா பாட்டு பாடுறது கத்துக்கணும், விளையாடுறது கத்துக்கணும். சோ இந்த மாதிரி எத்தனையோ கலைகள் இருக்கு. அந்த கலைகள்ல நிறைய கலைகள் கத்துக்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். சோ இது எல்லாமே நமக்கு மகாபாகியம். அதுக்கப்புறமா டெய்லி ஒன் ஹவர் ஆவது மௌனமா இருக்கிறது என்றது மிகப்பெரிய பாக்கியம் நமக்கு. நாம வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்க முடியாது என்றது மிகப்பெரிய மகாபாகியம். நமக்கு தெரிஞ்சது மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா யாரோ சொல்லி கொடுத்ததா நமக்கு தெரிஞ்சது, நாமளும் மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், அதுதான். அண்ட் ஆஹ் கடைசி இது என்னன்னா நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறது என்றது மிக மிக பெரிய பாக்கியம். அதனாலதான் பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டில பாத்தீங்கன்னா எத்தனை பேரு நண்பர்கள் இருப்பாங்க நமக்கு. சோ ஆன்ம நண்பர்கள் நண்பர்கள் இவங்க எல்லாருமே. சோ சம சமுதாயத்துல நமக்கு இத்தனை நண்பர்கள் இருக்கிறது ஆஹ் பெற முடியறது என்றது பிரமிட் ஸ்பிரிச்சுவல் சொசைட்டிஸ்ல தான் நமக்கு கிடைக்கும் இந்த மகாபாகியம், தவிர வேற எங்கேயுமே கிடைக்காது. சோ இத்தனை மகாபாகியங்கள் நம்ம கிட்ட இருக்கும் போது நாம எப்படி வந்து உம் நாம துக்கத்துல இருக்க முடியும், நாம எப்படி வந்து அழுதுகிட்டு இருக்க முடியும்? சோ நம்ம சுத்தி எத்தனை கிஃப்ட்ஸ் நம்ம கிட்ட இருக்குன்னு பாத்துக்கோங்க. எப்பவுமே ஹாப்பியா வாழுங்க. சோ thank you friends. இன்னைக்கு அற்புதமான ஒரு டாபிக், நம்ம கிட்ட இருக்கிற கிஃப்ட்ஸ் தான் இது எல்லாமே, நாம தான் பயன்படுத்திக்கணும் என்ற விஷயத்த வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் இது எல்லாமே. ஆனா இதெல்லாம் ஒரு கிஃப்ட் நம்ம கிட்ட இருக்குன்னு தெரியாமலே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சோ எப்ப இது புரிஞ்சுப்போமோ, ஓஹோ இது இவ்வளவு பெரிய கிஃப்டா அப்படின்னு அது நம்ம சரியா பயன்படுத்திப்போம். So thank you.